ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். நிறைய பேர் நம்மக்கிட்ட கேட்கக்கூடிய கேள்வி என்னென்னு பார்த்தீங்கன்னா, கமெண்ட் மூலமாகவும் மெயில் மூலமாகவும் இந்த T N TET notification ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எப்போது வரும், எப்போ எக்ஸாம் கண்டக்ட் பண்ணுவாங்க, எப்போ எக்ஸாம் எழுதுகிற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து கேட்டுட்ருக்கீங்க. நிறைய பேர் அந்த எக்ஸாமுக்கு ஆவலோட வெயிட் பண்ணிகிட்ருக்கீங்க. ஆக்சுவலாக டெட் எக்ஸாம் வந்து பார்த்தோன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இல்லை. நமக்கு கிடைச்ச தகவல் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் தான் டெட் எக்ஸாம் நடக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஏன்னா இப்போ நிறைய எக்ஸாம் பெண்டிங்கில் இருக்குது டிஆர்பியில், உங்களுக்கே தெரியும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடிகிறதுக்கு இன்னும் ஒரு மாதம் ஒரு மாதம் தான் இருக்குது, முன்ன பின்ன ஒரு மாதம் தான் இருக்குது. அதனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் notification வருவதற்கான வாய்ப்புகளே இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் தான் notification வரும். அதுவும் நம்ம எக்ஸாக்டாக சொல்ல முடியாது, ஜனவரி ஆர் பிப்ரவரியில் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் notification வரும் அப்படிங்கிற மாதிரி. உங்களுக்கு இப்போ notification வந்தது அப்படின்னா நெக்ஸ்ட்டு நீங்கள் அடுத்து ஒரு தொண்ணூறு நாட்களில் உங்களுக்கு தேர்வு வரும். இந்த தேர்வு எழுதுனீங்கன்னா அடுத்து ஒரு அஞ்சாறு மாதத்தில் நியமன தேர்வு வரும். அதில் நீங்கள் பாஸ் பண்ணிட்டீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரிக்குள்ளே நீங்கள் போஸ்டிங் போயிடலாம். இந்த மாதிரி டெட் எக்ஸாம் எழுதுனவங்களுக்கு இது ஒரு அரிய வாய்ப்பு. உடனே எக்ஸாம் எழுதி உடனே வேலைக்கு போகிறது. ஏன்னா இத்தனை இதுக்கு முன்னாடிலாம் டெட் எக்ஸாம் எழுதிட்டு அப்படியே லட்சக்கணக்கான பேர் இருந்தாங்க. இப்போ நீங்கள் டெட் எக்ஸாம் எழுதுனீங்களா, உங்களுக்கு திறமை இருக்கா, உடனே நீங்கள் நியமன தேர்வு ஏதாவது ஒரு நியமன தேர்வு எழுதி உடனே பாஸ் பண்ணி நீங்கள் வந்து ஜாபுக்கு போயிடலாம். அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் notification எப்போ வரும் எப்போ வரும்னு கேட்குறது வேஸ்ட்டு. ஏன்னா notification வரதான் போகுது. நீங்கள் படிக்கிறத ஸ்ட்ராங் பண்ணுங்கள், உங்களோட மேஜரில் நீங்கள் ஸ்ட்ராங்காக இருக்கணும். ஏன் அப்படின்னா எக்ஸாம் வந்ததுன்னா உங்களுக்கு தொண்ணூறு நாள் தான் டைம் இருக்கும். அப்போ நீங்கள் படிக்கணும்னு நினச்சாலும் படிக்க முடியாது. இப்போவே படித்து தரவாக வச்சிட்டிங்க அப்படின்னா டைம் டேபிள் வந்தது, எக்ஸாம் notification வந்தது அப்படின்னா நீங்கள் ஒரு ஒன்ஸ் ரிவைஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எக்ஸாம் எழுதுறது கரெக்டாக இருக்கும். ஸோ இனிமேல் வந்து notification எப்போ வரும் notification எப்போ வரும் நீங்கள் கேட்குறத விட்டுட்டு தயவு செஞ்சு படிக்க ஆரம்பிங்க. notification வந்த உடனே கண்டிப்பாக நான் நம்ம சேனலை அப்டேட் பண்ணுவேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் notification நான் வீடியோ போட்டோடனே உங்களுக்கு வந்து சேரும். நன்றி.